ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, இந்த யோகியை வர்றான், ஐயோ அந்த செம்பை எடுத்து உள்ளே வச்சிருங்க அப்படின்னு. 3 எலும்பு முறிவுகளோடு யோகியன் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறான். வெளியில் வந்துட்டானான் 3 எலும்பு முறிவுகளோடு. இவர் வந்த உடனேயே அடுத்து புரட்சி, புடலங்கா, புண்ணாக்கு எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருவார். இவன் வந்த உடனே என்ன பண்ணுவான்னா, இருக்கும்போதும் சரி, உள்ளே போகிறதுக்கு முன்னாடியும் சரி, இப்போ வந்ததுக்கு பிறகும் சரி, திமுகவை தாக்குவான். இவன் திமுகவை தாக்குவான் அப்படிங்கிறத பற்றி ஆட்சேபனை எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் இவன் வேலையே திமுகவை தாக்குகின்ற வேலையை மட்டும்தான் வச்சுருக்கிறான். இப்போ யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், கஞ்சா சங்கர், சரக்கு சங்கர் தான். இவன் தான் அப்பாவுடைய வேலையை இவனுக்கு கொடுத்தாங்க. இப்போ இவன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன். இப்போ ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க போது கோட்டாவினுடைய அடிப்படையில் வேலை கிடைக்குது. அப்பாவினுடைய அப்பா இறந்த பிறகு அந்த அப்பாவினுடைய வேலை கிடைக்குது. அப்பாவினுடைய வேலையை இவன் எடுத்துக்கிறான். எடுத்துக்கிட்டு ஒரு 20-30,000 ரூபாயில சம்பளம் ஆரம்பிக்கிறான். கடைசியாக இவனுக்கு சம்பளம் அப்படிங்கிறது 40,000லேருந்து 45,000 ரூபாய் இதுக்குள்ளே தான் இவனுடைய சம்பளம். இந்த சம்பளத்துக்குள்ளே தான் இவனுடைய வேலை. பியூனாக வந்து அங்கே வந்து ஜாயின் பண்ணி அங்கே தான் வேலை செஞ்சான். இப்போது இந்த வேலை செய்து கொண்டிருந்தவனுக்கு இப்போ இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு அவனுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது டி நகரில் எங்கே பனகல் பார்க்கில் தான் நினைக்கிறேன், பனகல் பார்க்லேயே எங்கேயோ ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துல ஒரு வீடு வாங்கியிருக்கிறான். அந்த வீடுக்கு கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் வரைக்கும், அதாவது 3 கோடி ரூபாய்க்கு பத்திரம் போடுவதற்கு பதிலாக அதுலேயும் அந்த 1 கோடி ரூபாய்க்கு 10 லட்ச ரூபாய் 20 லட்ச ரூபாய் குறைவாக அதற்குள்ள பத்திரத்தை போட்டு, அதற்கப்புறம் அதை என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, இன்னொருத்தன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து அதையும் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பேரில் எழுதி வச்சிருக்கிறாங்கிறது தான் ஒரு தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது யார் பேரில் என்னத்தை எழுதி வச்சானுங்களோ என்னமோ நாராயணா. அப்போது ஏதோ இன்னொருத்தனுடைய பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து இவன் வச்சிருக்கிறான். அதற்கப்புறம் இன்னைக்கு அவனுக்கு இருக்கிறது ஒரு வீடு, 2 வீடு, சின்ன வீடு வேற இருக்குது. சொந்த மனைவிக்கு எந்த ஜீவனாம்சமும் கொடுக்காம சொந்த மனைவியை துரத்தி விட்டான். பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் அவன் 10 பைசா கொடுக்கறதில்ல. அவனுடைய பிள்ளைகளுக்கு 10 பைசா கொடுக்கறதில்ல. இதை எதையுமே அவன் இது வரைக்கும் செய்யலை. இது எதையும் செய்யாமல் இப்போ இவன் என்ன பண்றான், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவரையுமே மிரட்டி பணம் வசூலிக்கிறான்.
எல்லா துறைகளிலும் இருந்து. இப்போ நீங்கள் ஜி ஸ்கொயரை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டு இருந்தான், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசினானா அவங்கக்கிட்டையும் காசுகளை வாங்கியிருக்கிறான். இப்படி எல்லா விதமான இவனுக்கு சராசரியாக இப்போ கிட்டத்தட்ட எங்கெங்கே ஒரு தாசில்தார் மிரட்டுறது, அதற்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய வேற வேறு ஏதாவது ஒரு இன்னொரு வருமானத்துறை அதிகாரியை மிரட்டுறது, இப்படி மிரட்டி எல்லாருக்கிட்டையும் காசுகளை வசூலித்து அதற்கப்புறம் அதிமுகவினுடைய அடிவடியாக மாறிட்டான். இப்போ கடைசி அங்கே சுற்றி இங்கே சுற்றி எல்லாரையும் விமர்சனம் பண்ணி அதை செஞ்சு இதை செஞ்சு கடைசியில் அதிமுகவுக்கு போயிட்டான். அதிமுகவில் கடந்த முறை ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில் வரும்போது எடப்பாடி ஒரு கார் வாங்கி கொடுத்ததாக ஒரு தகவல், ஒரு வீடும் வாங்கி கொடுத்ததாக ஒரு தகவல். இது என்னமோ நாராயணா, எல்லாம் அந்த இடமலைப்பட்டி ஆத்தாவுக்கு தான் வெளிச்சம்னு சொல்லலாம். இப்போது தற்போது இவனுடைய ஒட்டுமொத்த தாக்குதலும் யாரை நோக்கி இருக்குன்னா, இவனுடைய ஒட்டுமொத்த தாக்குதலும் திமுகவை நோக்கி இருக்கும். சரிங்க, திமுகவை நோக்கி இருக்கும். இப்போ திமுக ஒன்றும் இங்கே வந்து திமுகவோ அதிமுகவோ ஒன்றும் பெரிய யோக்கியம் இருக்கக்கூடிய கட்சின்னு நான் சொல்லலை. ஆனால் இவன் சொல்கிறான் அதிமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் யோக்கியர்கள் அப்படின்னு. அப்போ தங்கமணி ரங்கமணி வா மேனி அப்படின்னு சொல்கிறது மாதிரி இந்த தங்கமணி ரங்கமணி அந்தமணி வேலுமணி எல்லா மணிகளின் மீதும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், ஊழல் வழக்குகள், எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், ஊழல் வழக்குகள், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எல்லாரின் மீதும் இதுவரையில் இந்த ஊழல் புகார்கள் என்பது இருக்கு. தொடர்ந்து நீங்கள் விஜயபாஸ்கர் வரைக்கும் எல்லார் மீதும் இருக்கு. அதிமுக காரனுக்கு கொள்ளையடிக்கக்கூடிய காசுகளை, கொள்ளையடிக்கக்கூடிய தொகைகளை அதை சரியாக மறைக்க தெரியாது. இதுதான் அதிமுகவில் செய்யக்கூடிய தவறு. திமுகவில் இருக்கக்கூடியவங்க அடிக்கக்கூடிய கொள்ளைகளை சரியாக கொள்ளையடிப்பாங்க. சரியாக கொள்ளையடிச்சு அதை முழுவதுமாக மறைச்சிருவாங்க. இந்த வேலையை அவங்க செய்கிறாங்க, திமுக சிறப்பாக செய்கிறாங்க. ஆனால் இந்த வேலையை அதிமுக சிறப்பாக செய்வதில்லை. அதனால தான் A1 குற்றவாளி, A2 குற்றவாளி என்று அம்மையார் ஜெயலலிதாவும் அம்மையார் சசிகலா அவர்களும் குற்றம் சுமத்தப்பட்டாங்க. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி பார்க்கும்போது திமுகவை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி குற்றவாளி என்று நிரூபிக்கப்படலை. ஸ்டாலின் அவர்களின் மீது ஊழல் இருக்கு அப்படின்னு இது வரைக்கும் நிரூபிக்கப்படலை. உதயநிதி ஸ்டாலின் மீது இதுவரைக்கும் எந்த விதமான குற்றங்களும் இருக்கு நிரூபிக்கப்படலை. பேசக்கூட முடியாது, அந்த அளவிற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. ஆனால் பொதுப்பணித்துறையில் எடப்பாடி பழனிசாமியின் மீது ஒரு மிகப்பெரிய 6500 கோடி, 5000 கோடி, 7000 கோடின்னு பல்வேறு விதமான புகார்கள் இருக்கு. அதற்கப்புறம் டெண்டர் விட்டதில் பல்வேறு விதமான சர்ச்சைகள் இருக்கு. அதற்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அம்மையார் ஜெயலலிதா அவர்களினுடைய கொடைநாடு கொலை வழக்கின் மீது அவருக்கும் புகார் இருப்பதாக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளும் இருக்கு. அங்கே கொள்ளையடிக்கப்பட்ட விடயங்களும் ஒரு கேள்விக்குரியதாகவே இருக்கு. இப்படி நிறைய விடயங்கள் இருக்கு. இதையெல்லாம் உண்மையிலேயே திமுக இன்றைக்கு ஆரோக்கியமாக இருந்தா நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி தூக்கி உள்ள வைக்கலாம். ஆனா அதையெல்லாம் செய்யல. இப்படிதான் இருக்கு. இப்ப ஏன் நம்ம இதெல்லாம் பேசுறோம்னா, இது எல்லாமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோ திமுகவோ யோக்கியமான கட்சிகள் கிடையாது. இந்த இரு கட்சிகளுமே கொள்ளையடித்து இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை, கனிம வளங்களை, நீர் வளங்களை, நில வளங்களை எல்லாவற்றையுமே கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு இரு கட்சிகள் தான். ஆனா இந்த கட்சிகளுக்கு மாறான ஒரு கட்சி என்று தமிழகத்துல இல்லை. எந்த ஒரு கட்சிகளும் இந்த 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 கட்சிகளை முறியடிக்கக்கூடிய அளவிற்கான கட்சிகள் இன்னும் தமிழகத்துல இல்லை. அதனால இந்த இரு கட்சிகளுக்குமே சராசரியாக 30% வாக்குகள் இருக்கு. இந்த 30% வாக்குகள் சராசரியாக வைத்துக்கொண்டு இதுல 5% 10% யார் அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுறாங்க. இந்த நிலைகள்ல தான் தமிழகத்தினுடைய அரசியல் இருக்கு. இப்போ இவன் சரக்கு சங்கரை பத்தி நீங்க பார்க்கும்போது இவன் 1ஆம் நம்பர் அக்யூஸ்டு, 1ஆம் நம்பர் ஃப்ராடு, 1ஆம் நம்பர் பொறுக்கி, 1ஆம் நம்பர் தெரு பொறுக்கி, எச்ச பொறுக்கி. இப்படி இருக்கக்கூடிய இவன் இந்த சமூகத்துல நான் பெரிய போராளி அப்படின்னு இவன் இப்ப கிளம்பிக்கிட்டு இருக்கிறது தான். இங்கே இவனையும் பின்பற்றக்கூடிய நிறைய இளைய தலைமுறைகள் இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஊர்ல எதுக்குங்க யாருக்குங்க ஆட்கள் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா யூடியூபர்களுக்கும் இன்றைக்கு வந்து ஆதரவு இருக்கு. ஏன் பயில்வான் ரங்கநாதன் யார் யாரு கூட படுத்தா, எங்கே எங்கே நடந்துச்சு, எந்த பெட்டுக்கு கீழே யார் இருந்தாங்க, எந்த பெட்டுக்கு மேலே யார் இருந்தாங்க, யார் யாரு கூட படுத்துக்கிட்டு இருந்தாங்க, மேலே படுத்துருந்தாங்களா கீழே படுத்துருந்தாங்களா, இதெல்லாம் பயில்வான் ரங்கநாதனுக்கு தெரியுமோ தெரியாதோ அவனுக்கும் பார்வையாளர்கள் இருக்கிறாங்க, அவனுக்கும் பார்வையாளர்கள் இருக்கிறாங்க. அதே போல மதன் ரவிச்சந்திரன், மதன் ரவிச்சந்திரனை பற்றி பார்க்கும்போது ஒரு பிரபலமான யூடியூபராக இருந்தாலும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே அங்கே இங்கே இருக்கக்கூடிய கருத்துக்கள் எடுத்து வாந்தி எடுத்து ஒரு இடத்துல ஒரு தளங்களில் கொட்டுவார். அப்படி கொட்டக்கூடியதையும் அதையும் பின்பற்றக்கூடிய மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த இர்ஃபான் ஒருத்தர் இருக்கிறான், ஒரு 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 குண்டை, அந்த குண்டை அரிசி மூட்டை மைதா மூட்டை மாவு, அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் இன்றைக்கு திமுக கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தூதுவாக செயல்படுறான். இப்போ ஒரு காலங்களில் வந்து நம்ம சொல்லுவாங்க, இங்கே இருந்து நாங்கள் வந்து குருவி வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து ஒரு பொருளை கொண்டு போய் சிங்கப்பூரில் போய் கொடுத்துட்டு சிங்கப்பூர்லேருந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு குருவி வேலை செய்வாங்க. அந்த மாதிரி திமுகவிற்கு குருவி வேலை செய்து பல நாடுகளுக்கு திமுகவினுடைய கைக்கூலியாக சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் இவன் என்ன பண்ணுறான், இப்போ இவன் தானும் ஒரு பெரிய என்னமோ சமூகத்தில் ஒரு போராளி மாதிரியும் இப்போ இவனும் உருவெடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ இவனுக்கும் பின்பற்றாளர்கள், இவனையும் பின்பற்றக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி சுற்றி வளைத்து பார்க்கும்போது இன்றைக்கு யூடியூபர்கள் அப்படின்னா பிரபலமாக இருக்கக்கூடிய யூடியூபர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட 95% பேர் திருட்டு பசங்க தான். 95% பேர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமானோர் திருட்டு பசங்க தான். நேர்மையாக இருக்கக்கூடிய சேனல்லாம் வளரவும் இல்லை. நேர்மையாக இருக்கக்கூடியவனெல்லாம் இதுவரையில் ஒரு பிரபலமாக எனக்கு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லவும் முடியலை. ஏன் இந்த கருத்துக்களை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எனக்கு யூடியூப் என்பது ஒரு தொழிலோ பொழப்போ அல்ல. நான் ஒரு கனடாவில் வேலை செய்கிறேன், இல்லை நான் அமெரிக்காவுக்கு போகிறேன், அமெரிக்காவுக்கு வர்றேன், நான் ஏதோ என்னுடைய தொழிலை நம்பி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு யூடியூப்பை நம்பி வருமானமோ யூடியூப் தான் எனக்கு சோறு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு தளமாக நான் இந்த யூடியூப் தளங்களை பயன்படுத்துகிறேன். மற்றபடி இப்போ இந்த இதோடு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற என்னோட இந்த சேனல் கூட கிட்டத்தட்ட முடக்கப்பட்ட ஒரு சேனல் தான். இந்த முடக்கப்பட்ட சேனல்ல இருந்து இன்னொரு சேனலை தான் நெருப்பு தமிழன் மீடியான்னு உருவாக்கி அதை வந்து இப்போ புதிதாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த சேனலை எதுக்கு வச்சுக்கலாம்னா, ஒருத்தனை அசிங்க அசிங்கமாக திட்டுறதுக்கோ இல்லை அவனை கழுவி கழுவி ஊத்துறதுக்கோ இந்த சேனலை வச்சுக்கலாம். அதனால தான் இப்போ இந்த சேனல் என்பது இருக்குது. இன்னொரு சேனலை புதிதாக நம்ம துவங்கி வச்சிருக்கிறோம். இப்போது நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது, இப்போ பிரபலமான யூடியூபர்லாம் இருக்கிறவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, இங்கே இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை அவன் அவன் தன்னுடைய கவர்ச்சிகரமான கருத்துக்களால் அவர்களை இவன் ஒவ்வொருத்தவனும் கவர்ந்து இழுப்பதனால ஒவ்வொருவனும் மில்லியன் கணக்கானோர் வந்து இவங்களை ஒவ்வொருத்தவனும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்போ என்ன நினைக்கிறான்னா, யூடியூப் பிரபலங்கள்லாம் இவங்க பேசுறது உண்மையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் இங்கே தவறு. பிரபலமாக இருக்கக்கூடியவன் பேசுறதெல்லாம் உண்மை கிடையாது. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. இன்றைக்கு இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நல்லவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களெல்லாம் உண்மை செய்திகளை சொல்லும்போது அந்த சேனல்கள் எல்லாம் பெரிய பிரபலமாக செல்வது கிடையாது. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ உதாரணத்திற்கு நான் ஒரு மனிதர் சொல்கிறேன். ஐயா பொன்ராஜன் ஒரு ஐயா இருக்கிறார். இந்தியாவினுடைய ஒரு விஞ்ஞானி. அப்துல் கலாம் ஐயாவுடைய அறிவியல் ஆலோசகராக இருந்தவர். அவர் நிறைய கருத்துக்களையும் தமிழகத்திற்கு தேவையான பல்வேறு விதமான நலத்திட்டங்களையும் செஞ்சிருக்கிறார். அவர் பேசினா எத்தனை பேர் பார்ப்பான்? அவர் பேசுறத ஒரு 30,000 பேர் பார்த்துருக்கிறான் அப்படின்னா, சவுக்கு சங்கர் பேசினானா ஒரு 30 லட்சம் பேர் பார்ப்பான். அல்லது அவன் அந்த மாவு மூட்டை இர்ஃபான் பேசினான்னா ஒரு 50 லட்சம் பேர் பார்ப்பான். அல்லது மதன் கௌரி பேசினான்னா 1 கோடி பேர் பார்ப்பான். இங்கே உண்மையான செய்திகளை சொன்னவங்களோட 30,000 பேர் தான் ஒருத்தன் பார்க்குறான். ஆனால் 1 கோடி பேர் யார் சொல்கிறது பார்க்குறா? எவனாவது ஒருத்தன் வாந்தி எடுத்து வச்சுற சொல்கிறவனுக்கு 1 கோடி பேர் பார்க்குறான். இப்படி இருக்கும்போது இன்றைய சமூகத்தில் உண்மைகள் சொல்பவர்களை விட அயோக்கியத்தனம் செய்பவர்களினுடைய எண்ணிக்கையும் அதான் அதிகமாகவே சென்று கொண்டிருக்கு. இப்போ இன்னொரு விடயத்தை நம்ம சொல்லணும்னா, சவுக்கு சங்கர் போன்ற இவ்வளவு பெரிய திருடர்களை எல்லாம் இந்த இந்த யூடியூப் தளங்கள் தான் வளர்த்து வந்து கொண்டிருக்கு. இப்படி யூடியூப் தளங்கள் வளர்த்து வந்து கொண்டிருப்பதனால இவனெல்லாம் தமிழ் சமூகத்தினுடைய புரட்சி போராளி, புடலங்கா, புண்ணாக்குன்னு சொல்லி இப்போ இவனெல்லாம் கிளம்புறதுனால தான் தமிழ் சமூகம் என்பது ஒட்டுமொத்தமாக அழிந்து கொண்டு இருக்கின்றது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ நம்ம இதை ஏன் சொல்றோம்னா, தனி ஒரு நபர் தாக்குதல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது உண்மைதான். இருந்தாலும் நான் இந்த இடத்துல ஏன் இந்த கருத்துக்களை முன்வைக்கிறேன்னா, தயவு செய்து இளைய தலைமுறைகள் விழித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் இதை முன்வைக்கிறேன். இவன் சவுக்கு சங்கர் இன்றைக்கு பலரையும் ஏமாற்றி, பல அரசு துறை சார்ந்தவர்களையும் ஏமாற்றி, தொடர்ந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளையும் ஏமாற்றி, உங்களுக்கெல்லாம் காணொலிகள் வெளியிடுவேன், உங்களினுடைய வண்டவாளங்களை எல்லாம் வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பல இடங்களில் தொடர்ந்து பண வசூல் வேட்டைகள் செய்து தொடர்ந்து இன்னைக்கு இவனுக்கு இருக்கக்கூடிய வீடு, இவனுக்கு இருக்கக்கூடிய வப்பாட்டி, இவன் வாங்கின வீடு, இன்றைக்கு பல கோடி ரூபாய் இவனுக்கு இருக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸு, இவனுடைய காரு, இது எல்லாம் எப்படி இவனுக்கு கிடைத்தது அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேளுங்க. ஒரு அரசியல்வாதி, சாதாரணமான ஒரு அரசியல்வாதி, ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவருடைய சம்பளம் 1,05,000 ரூபாய். ஆனால் ஒரு எம்எல்ஏ ஒரு இடத்துக்கு வரும்போது அவரோடு ஒரு 20-30 வாகனங்கள் வருது. அந்த 20-30 வாகனங்கள் சேர்த்து ஒரு முறை வந்து போவதற்கு அவன் 5 லட்ச ரூபா செலவு செய்யணும். ஒரு தெருவிற்கு ஒரு முறை வந்து போவதற்கு அவன் 5 லட்ச ரூபா செலவு பண்றான். அவனுடைய ஒரு மாத சம்பளம் என்பது 1,05,000 ரூபாய். 1,05,000 ரூபாய்க்கு ஒருத்தன் சம்பளம் வாங்கி இன்றைக்கு அவனுடைய வீடு, வீட்டினுடைய மதிப்பு, சொத்துக்களினுடைய மதிப்பு, பல இடங்கள்ல வாங்கி வைத்திருக்கக்கூடிய கல்லூரி வளாகம், அது இது இப்படின்னு நீங்க எல்லாவற்றையும் கணக்கு செய்து பார்க்கும்போது ஒரு அரசியல்வாதியினுடைய சொத்து மதிப்பு என்பது சராசரியாக ஒரு 500 கோடி ரூபாய் சராசரியாக இருக்கு. 500 கோடி 1000 கோடி ரூபாயை சராசரியாக கையில் வைத்துக்கொண்டு இப்ப இதுல அசையும் சொத்து 500 கோடி வச்சிருக்கிறான், அசையாத சொத்து 5000 கோடி ரூபாய் வச்சிருக்கிறான். இது சாதாரண ஒரு எம்எல்ஏவினுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். இப்போ இப்படி இருக்கும்போது இப்படி எம்எல்ஏக்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கோடி கோடியாக கொள்ளையடித்து ஒரு புறம் வைத்துக் கொண்டிருந்தாலும் இப்ப இவங்கெல்லாம் அரசியல்ல இருந்து சம்பாரிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். சவுக்கு சங்கர் எங்க இருந்து சம்பாரிச்சான்? இவனுக்கு என்ன யூடியூப்ல என்ன மாசத்துக்கு 1 கோடி ரூபாய் வருமானம் வந்துச்சா? அது இல்லையே. இவனுக்கு யூடியூப்ல மாசம் 1 கோடி ரூபாய் வருமானம் வரலையே, எப்படி இவனுக்கு இவ்வளவு காசு வந்துச்சு? நீங்க கணக்கு பண்ணுங்க. அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதிமுக எம்எல்ஏக்களுக்கு காசு எப்படி வந்துச்சு? அரசு மக்களினுடைய வரிப்பணங்கள், மக்களுக்கு வரக்கூடிய நலத்திட்ட பணிகள் எல்லாவற்றையும் கொள்ளையடிப்பது. திமுகவும் கொள்ளையடிப்பது. இயற்கை வளங்கள், நீர் வளங்கள், நில வளங்கள், மண் வளங்கள், பொன் வளங்கள், கனிம வளங்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறான். இதன் மூலமாக வருது. சவுக்கு சங்கருக்கு எங்கிருந்து வந்துச்சு காசு?
எப்படி வந்துச்சு? இவனுக்கு யாரு கொடுக்கறது? இவன் அதிமுகவினுடைய அடிவழியாக இருக்கிறானே, அப்போ எடப்பாடியினுடைய பழனிசாமியுடைய காலில் விழுந்து நக்கிட்டு கிடக்கிறானே, அப்போ எடப்பாடி பழனிசாமி இவனுக்கு உதவி செய்கிறாரு, அப்போ எடப்பாடி பழனிசாமி இவனுக்கு ஏன் உதவி செய்யணும்? அப்போ எடப்பாடி எவ்வளோ பெரிய புண்ணியஸ்தராக இருப்பார்? எடப்பாடி எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனாக இருப்பார்? இதுதான் ஒருவனை ஆதரிப்பது. ஒருவனை ஆதரிப்பதனால இவன் நல்லவனும் கிடையாது, ஒருவனை எதிர்ப்பதனால அவனும் நல்லவனும் கிடையாது, அவன் கெட்டவனும் கிடையாது. இந்த இடத்துல சவுக்கு சங்கர் போன்ற திருடர்களை எல்லாம் நம்பி அவனை பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு தயவு செய்து இவன் போன்ற அயோக்கியர்களை எல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. இவன் போன்ற அயோக்கியர்கள் தமிழ் சமூகத்தினுடைய சாபக்கேடுகள் என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியினுடைய ஒரு நோக்கம். தமிழனாக வாழ்வதே லட்சியம். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, சமூக ஆர்வலர்.